நானும் என் பிள்ளையும் டிமார்ட்டுக்கு ஷாப்பிங் கிளம்பிட்டோம். ஸோ நானும் என் பிள்ளையும் மட்டும்தாங்க ஷாப்பிங் கிளம்பியிருக்கோம். ஸோ வேறு யாருமே இல்லை. ஸோ குழந்தைய தூக்கிட்டு ஷாப்பிங் போனால் அது கஷ்டமாக நஷ்டமாங்கிறதையும் நீங்கள் இந்த காணொலி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நானும் என் பிள்ளையும் கிளம்பி தோளில் பேக்கையும் மாட்டிட்டு தண்ணி பாட்டில் அப்புறமா எது எது எடுக்கணுமா எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோம். ஸோ டிமார்ட்டுக்கு முத முறையாக போகிறேன். ஸோ எனக்கு பக்கத்தில் விருகம்பாக்கம் டிமார்ட்டும் எனக்கு பக்கம்தான். சரி பூந்தமல்லி டிமார்ட்டு போய் பார்க்கமே அப்படின்னு பூந்தமல்லி வரைக்கும் வந்தேங்க. வந்துட்டு பேக்கெல்லாம் வந்து டோக்கன் கொடுக்க சொல்லிட்டாங்க. கொடுத்துட்டு உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் ட்ராலியை தான் தேடுறாங்க. சரி நம்மளும் ட்ராலி எடுக்கலான்னு பார்த்தா எனக்கு ட்ராலியே கிடைக்கல. எல்லாரும் லம்பாக வாங்குறதுக்காக ட்ராலியை தேடுறாங்க. எனக்கு பிள்ளையை உட்கார வச்சுட்டு ஷாப்பிங் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு ட்ராலியை தேடினேன். பட் வந்து எனக்கு ட்ராலியே கிடைக்கலங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு ஐயையோ எப்படா பிள்ளையை தூக்கிட்டு கையில் கூடயே வச்சுட்டு ஷாப்பிங் பண்ண போகிறதுன்னு எனக்கு தெரியல. முழிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அவளை கீழே விட்டு நடக்க வைக்கலான்னு பார்த்தா நான் ஞாயிற்றுக்கிழமை வேற போயிட்டேன் பாருங்கள். பயங்கர கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். ஸோ இந்த கூட்டத்துக்கு நடுவில் அவளை வந்து கீழே விட்டு நான் என்னால் நடக்க வச்சும் நான் வந்து ஷாப்பிங் பண்ண முடியாது. தெரியாதனமாக வந்துட்டோனுங்கிற ஃபீல் வேறு வந்துச்சு. ஸோ மெயினாக வந்து டிமார்ட் வந்து எல்லாருமே ரொம்ப கம்மி கம்மின்னு சொன்னாங்க. ஸோ நிஜமாவே கம்மியாக அப்படின்னு யோசிக்கிறது கேப்பில் அங்கே ஒரு ட்ராலி தனியாக நின்றுட்டு இருந்துச்சு. அதை ஆட்டையை போட்டு வந்துட்டு இது யார் ட்ராலின்லாம் தெரியாது, சும்மா நின்றுச்சு. சரி இதாண்டா சாக்கு அப்படின்ட்டு நானும் தூக்கிட்டு என் பிள்ளையை தூக்கி உட்கார வச்சுட்டேன். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா டிமார்ட்டில் வந்து நீங்கள் வந்து மொத்தமாக வந்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து விலை நிஜமாவே கம்மி. நீங்கள் பேச்சுலராக இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் வந்து 2-3 பேர் தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிமார்ட்டை சூஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இங்கே பெரிய பெரிய பொருட்களுக்கு தான் வந்து எம்ஆர்பிலேருந்து நிறைய 1 to 1 offer அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபர் இருக்குது. பட் எனக்கு வந்து எனக்கு வந்து சாதாரணமாக நான் வந்து ஒரு பொருள் வாங்கினாலே எனக்கு வந்து கிட்டத்தட்ட மொத்தமாக நான் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டேனாலே எனக்கு ஒரு மாதத்துக்கு வாங்குற பொருள் 2-3 மாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும். பட் டிமார்ட்டில் இவ்வளோ லம்பாக வாங்கினா சம்டைம்ஸ் அதை யூஸ் பண்ணலன்னா நாஸ்தி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையில்லாததும் விலை கம்மிங்கிறனால வாங்குவதற்கான ஆப்ஷனும் நிறையவே இருக்குது. டிமார்ட்டில் கீழே ஃபுல்லாக மளிகை பொருட்கள் இருந்துச்சு. ஸோ மேலே ஃபுல்லாக துணிக்கடைலாம் இருந்துச்சு. ஆக்சுவலாக டிமார்ட்டில் எது கம்மின்னு பார்த்தீங்க அப்படின்னா மளிகை பொருட்கள் பேக் பண்ணாமல் லூஸில் வந்து அங்கே வந்து வச்சுருப்பாங்க. லைக் வந்து மளிகை மண்டி மாதிரி, அதாவது நம்மளே எடுத்து பேக் பண்ணி நம்மளே எடை போட்டு பார்க்குறது மட்டும்தான் விலை கம்மி. அது எந்த அளவுக்கு விலை கம்மிங்கிறத காட்டுறேன். என் பிள்ளைய ஷாப்பிங் கூட்டு போகும்போது அது வரைக்கும் வண்டியில் ஜாலியாக வந்துட்டு இருந்தா. விளையாட்டு பொருளை பார்த்த உடனே அதுவும் அவளுக்கு காருன்னா ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ பெண் பிள்ளைங்களுக்கு வந்து கார் பிடிக்குமாங்கிறது தெரியல, எல்லாரும் பார்பி கேர்ளை லைக் பண்ணுவாங்க. என் பிள்ளை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காரை லைக் பண்ணுறா, because அவங்க அப்பா மாதிரி. அப்புறமா வந்து மெயினாக இந்த டிமார்ட் வந்ததுக்கு காரணமே இந்த டப்பா டிப்பா வாங்குறதுக்கு தான். அந்த டப்பாவும் பார்த்துட்டு ஆக்சுவலி 3 டப்பா பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா போட்டுருந்துச்சு. எனக்கு அந்த விலை ஒர்த்து மாதிரி தெரிஞ்சனால அந்த டப்பாவும் தூக்கி நான் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து விலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி, பருப்பு, உளுந்து, பயிர் வகைகள் எல்லாமே வந்து நீங்கள் லூஸில் வாங்குனீங்க அப்படின்னா மற்ற எல்லா கடைகளையும் கம்பேர் பண்ணும்போது DMartல அது மட்டும்தாங்க பயங்கர கம்மி. எனக்கே பயங்கர ஷாக்கு. ஒரு வழியாக நான் எனக்கு தேவையானதை மட்டும்தான் நான் வந்து வாங்கினேன். கிட்டத்தட்ட நான் லூஸில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் அங்கே வாங்கினேனே தவிர பேக்கிங் ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்கலை. ஸோ வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் அதை வந்து கஷ்டப்பட்டு அந்த வாங்கின டப்பாக்குள்ளேயே வாங்கின பொருளெல்லாம் வச்சுட்டு பையில் வந்து ஆல்ரெடி நான் வந்து கட்டப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அதில்குள்ள திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து கசகசன்னு இருக்கனால முதல்ல வந்து கொண்டே தூக்கி போட்டாச்சு. என் பிள்ளை வந்து ஷாப்பிங் பண்ண டயர்டாக இருக்கிறனால அவளுக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை நான் ஆக்சுவலி கொண்டு போயிருந்தேன். பட் பேக் வந்து அங்கே அலோவ் பண்ணலங்கிற காரணத்தினால நான் வந்து வீட்டுக்கு வந்து சரி கொஞ்சோண்டு சாப்பிட்றா, அவளும் வந்து டயர்டாக இருப்பாளே, நம்ம சத்தான சாப்பாடு சாப்பிட்டா தான் நம்ம வந்து ஷாப்பிங் பண்ண பொருட்கள் எல்லாம் ரிவ்யூ காட்ட முடியுங்கிறதுக்காக அவளுக்கு வந்து சத்து மாவு உருண்டை கொடுத்து அவளும் சாப்பிட்டுட்டு இருந்தா, நானும் எனர்ஜிக்காக நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாத்தோட விலைகள் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது நிஜமாவே உங்கள் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய பக்கத்து மளிகை கடைகள்ல அந்த விலை என்னங்கிறத பாருங்கள். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த DMart கொஞ்சம் பெரிய கார்ப்பரேட்டாக இருக்கக்கூடிய கடைகள் வந்து மொத்தமாக வந்து சில மளிகை பொருட்களை வாங்குறதுனாலேயே வந்து விலைகள் வந்து அவங்களால கம்மியாக கொடுக்க முடியுது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு பொருள் பேக் பண்ணுறதுனாலேயே அது வந்து விலையை வந்து அதிகமாக்குறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பொருள் வந்து லூஸில் வாங்குனீங்க அப்படின்னா விலை கம்மி தாங்க. அதுவே நீங்கள் பேக்கெட்டில் வாங்குனீங்கன்னா விலை ஜாஸ்தி தாங்க. ஏன்னா அது குவாலிட்டிங்கிற ஒரு பேரை வச்சுருவாங்க. ஸோ நான் வாங்கிட்டு வந்த பொருள் ஒன்று ஒன்றே உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ எங்கள் வீட்டில் மெயினாக நான் வந்து டிமார்ட்டுக்கு போனதே டப்பா டப்பா வாங்குறதுக்கு தான். ஆனால் வீட்டில் வந்து பிளாஸ்டிக் டப்பா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சில்வரை மாற்றுறதும் நான் தாங்க. ஸோ என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சில்வரில் மாற்றிருக்கேன். பட் இருந்தாலும் நமக்கு பெரிய பெரிய பச்சரிசி மாவு கொஞ்சம் கோதுமை மாவுலாம் தட்டி வைக்கிறதுக்கு பெரிய டப்பா இருந்தால் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக தான் இந்த டப்பாக்காக தான் மெயினாக நான் வந்து டிமார்ட்டே போனது. ஸோ டிமார்ட்டில் நான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு. நான் துவரம் பருப்பு பயன்படுத்துறதில்ல, பாசிப்பருப்பு பயன்படுத்துகிறேன். கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 112 ரூபாய். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்து கடைகள்லையோ இல்லைன்னா நீங்கள் போன மாதம் வாங்கின மளிகை லிஸ்ட்டில் பாசிப்பருப்பு என்ன விலைன்னு பாருங்கள். கிலோ 112. நான் 1 கிலோ 300 கிராம் கிட்ட வாங்கியிருக்கேன். ஸோ பருப்பு போடுற டப்பா இதுதாங்க. ஏன்னா பெரிய டப்பா சில்வரில் இல்லை. அந்த காரணத்தினால நான் வந்து பருப்பை பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டுட்டு அதை அளக்கிறதுக்கான உலக்கு வந்து அதை மட்டும் சில்வரில் மாற்றியாச்சு. ஸோ வாங்கிட்டு வந்திருக்க பருப்பெல்லாம் இதில் கொட்ட போகிறேன். இந்த பருப்பெல்லாம் கொட்டுறதுக்குள்ளே ஆக்சுவலி என் பிள்ளை ஒரு பாடுபடுத்துகிறா. அம்மா என்ன பண்ணுறாங்க, என்னென்னமோ கொட்டுறாங்க, இது திங்கிறதுக்கு தருவாங்களா மாட்டாங்களான்னு அவள் வேற இது பண்ணுறா. இந்த மாதிரி அவள் எதையும் நோண்டக்கூடாதுன்னா அவளுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து நான் சத்து மாவு கொடுத்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இரு, அப்போ தான் நம்ம வேறு எதையும் கை வைக்க மாட்டா, நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டா அப்படின்ட்டு அவளை ஒரு பக்கம் வச்சேன். பட் இருந்தாலும் அவளுக்கு வந்து புதுசாக எதையோ பார்த்தோன்னே இது என்னது என்னதுன்னு ஆர்வம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஒரு வழியாக வந்து பருப்பு முடிஞ்சுது. பருப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அவல். ஸோ வெள்ளை அவல் மட்டும்தான் வந்து டிமார்ட்டில் நான் பார்த்தேன். சிகப்பு அவல் எதுவுமே இல்லை. ஆனால் சிகப்பு அவல் வந்து நீங்கள் வந்து மார்க்கெட் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொரிக்கடலை கடையில் வந்து இந்த அவல் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த அவல் வந்து சிகப்பு அவல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நல்லது. எனக்கு வெள்ளை அவல் கிடச்சிது கிலோ 55 ரூபா. இந்த அவலை வந்து நான் குழந்தைக்கு எதுக்கெலாம் மெயினாக கொடுக்குறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா தோசை மாவில் போட்டுப்பேன். ஸோ அப்பப்போ ஏதாச்சும் நான் சமைக்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா இந்த அவலில் வந்து பால், தேங்காய், பழம், வெல்லம் போட்டு நான் அவளுக்கு கொடுத்துருவேன். ஸோ அவளும் அழகாக சாப்பிட்ருவாள். ஸோ இந்த அவல் நீங்களும் வீட்டில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும், ஈஸியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணது மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா என் குழந்தைய பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அவளை பார்த்தோன்னா அவளுக்கும் சாப்பிட்றதுக்கு ஆசையாக வந்துருச்சு. சரி ஓகே சத்து மாவோட சேர்த்து கொஞ்சம் சாப்பிடுமா அப்படின்னு அந்த டப்பாலையும் போட்டு கொடுத்து அவளை ஒரு பக்கமாக ஒதுக்கி உட்கார வச்சு சாப்பிட வைக்கலன்னு பார்த்தா, ஆனால் இருந்தாலும் அவள் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குனே வந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பச்சைப்பயிறு. ஸோ பச்சைப்பயிறு வந்து நான் தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி போடுவேன். அப்பப்போ முளைக்கட்டி ஏதாச்சும் இப்போ தோசையில் பண்ணுவேன், இல்லை கொழுக்கட்டை அந்த மாதிரி கூட நான் குழந்தைக்கு அடிக்கடி பச்சைப்பயிறு கொடுப்பேன். நானும் பச்சைப்பயிறு நிறைய சாப்பிடுவேன். ஏன்னா வந்து பால் ஊட்டக்கூடிய தாய்மார்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி பச்சைப்பயிறு அவ்வளோ நல்லது. ஸோ பச்சைப்பயிரையும் வாங்கி தட்டியாச்சு. ஸோ பச்சைப்பயிரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சைப்பயிறு வந்து கிலோ வந்து 109 ரூபாங்க. ஸோ எல்லா இடங்கள்லையும் வந்து எனக்கு பச்சைப்பயிறு வந்து விலை வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது. ஸோ 109 ரூபாய்க்கு பச்சைப்பயிறு வாங்கினேன். அடுத்தது நான் வாங்கியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து கிலோ வந்து 107 ரூபாய். ஸோ நீங்கள் உளுந்து எவ்வளோக்கு வாங்குனீங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். உளுந்து வந்து கிட்டத்தட்ட எப்படினாலுமே வந்து நமக்கு அத்தியாவசிய பொருள் தான். Because idli dosa போடுறதுக்கு வந்து அடிக்கடி தேவைப்படும். ஆனால் உளுந்தில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் வந்து அந்த பொருட்களை வந்து சரியாக கையாள தெரியாமல் கையாண்ட காரணத்தினால பருப்பு உளுந்துமே கிட்டத்தட்ட கொஞ்சம் மிக்சடாக தான் இருக்குது. சரி அதையும் சேர்த்து போட்டு நம்ம தோசை சுட்டா என்ன ஆயிரப்போகுது, அதுவும் ஒரு ப்ரோட்டீன் தானே அப்படின்ட்டு நான் அதை பெருசாக எதுவும் கண்டுக்கலை. ஸோ உளுந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உளுந்து. அடிக்கடி வந்து குழந்தைக்கு வந்து உளுந்தங்கஞ்சியெல்லாம் பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லது, நீங்களும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ உளுந்தங்கஞ்சி பண்ணுறதுக்காகவே நான் கொஞ்சமாக வந்து கருப்பு உளுந்து வாங்கியிருக்கேன். கருப்பு உளுந்தோட விலை வந்து 109. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கொண்டக்கடலை வாங்கியிருக்கேன். ஸோ கொண்டக்கடலையோட விலையை வந்து 78 ரூபா. ஸோ உள்ள பயிர் வகையிலே வந்து விலை கம்மியாக இருக்கிறது எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா கொண்டக்கடலை தாங்க. அதுக்கப்புறமா சம்பா ரவை வந்து கிலோ 110 ரூபா. நான் அரை கிலோ கிட்ட வாங்கியிருக்கேன். ஆனால் நீங்கள் பேக்கெட்டில் வாங்கினா கூட இப்போ சம்பா ரவை 60 ரூபா கிட்ட இருக்குது போல். அதுக்கப்புறமா நான் வாங்கியிருக்கேன் இந்த 3 அடுக்கடுக்கு டப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 டப்பா வந்து 250 ரூபாய். ஸோ இந்த டப்பா வாங்கிட்டு வந்து நான் என் பிள்ளைக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு. இந்த குழந்தைங்களுக்கு ஒரு 2-3 வயசு வரைக்கும் இந்த விளையாட்டு ஜாமானே வாங்கி கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பழக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க அதுலேயே வந்து கிட்டத்தட்ட நிறைய கைண்ட் ஆஃப் வந்து மான்டெசரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இனிப்புக்கு வந்து நான் வந்து ஒரு வெள்ளை சர்க்கரையோ இல்லைனா வந்து நாட்டு சர்க்கரையோ எதையுமே பயன்படுத்துறதில்ல. ஒன்று கருப்பட்டி ஊருக்கு போனால் இல்லையா சென்னை வந்துச்சுன்னா வெல்லம். ஏன்னா கருப்பட்டி வந்து இங்கே வந்து எனக்கு ஒரிஜினல் எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. அதனால இது வெல்லம் வந்து 69 ரூபா கிலோ. மற்ற எல்லா இடத்த விட எனக்கு டிமார்ட்டில் I think ஒரு 3 ரூபா கிட்ட கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ டிமார்ட் ஷாப்பிங் மட்டும் இல்லை, இன்னும் நான் சரவணாவிலையும் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த சரவணா செல்வரத்னமா இல்லை டிமார்ட்டாங்கிறத நீங்கள் பொறுத்திருந்தே பார்க்கலாம். Because இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் டிமார்ட் பற்றி சொல்லியிருக்கேன். இன்னும் சரவணா செல்வரத்னமோட ஷாப்பிங்கும் இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். நிஜமாக சென்னையில் எங்கே விலை கம்மிங்கிறத நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு வழியாக உங்ககிட்ட பேசி பேசி நான் இப்போதைக்கு நான் டிமார்ட்டில் வாங்கினது இதுதான். ஏன்னா இதுதான் எங்கள் வீட்டுக்கு இப்போதைக்கு அவசியமாக தேவைப்பட்டுச்சு. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பர்ஸு இல்லை. Because நான் பர்ஸை வந்து பிச்சுட்டேன். அதனால வெள்ளி வாங்கும்போது ஃப்ரீயாக கொடுத்த பர்ஸை தான் வந்து நான் வந்து பயன்படுத்திட்டு இருந்தேன். ஸோ அதனால மெனக்கெட்டு வந்து ஒரு 100 ரூபாய்க்கு அங்கே பர்ஸு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து எப்போவுமே வந்து கர்ச்சீஃப் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கர்ச்சீஃப் வந்து 20 ரூபா தான். பட் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தனால சரி நல்லா இருக்கே, இந்த கலர் நல்லா இருக்கு, அந்த கலர் நல்லா இருக்குன்னு ரெண்டு கலரில் வந்து நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தளவான உரை. ஸோ தளவான உரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று 50 ரூபா. பட் இது 50 ரூபாய்க்கு வந்து பயங்கர ஒர்த்துங்க. ஏன்னா வந்து நல்ல திக்காக இருந்துச்சு கிளாத்து, டிசைனுமே நல்லா இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்த காரணத்தினால 50 ரூபா தானே அப்படின்ட்டு ரெண்டு பில்லோ கவர் வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் எடுத்த பர்ஸ் இதுதாங்க. ஸோ பர்ஸையும் எடுத்தாச்சு. ஸோ இவ்வளோ தான் மெயினாக நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கினது. மளிகை திங்ஸ் கொஞ்சம், அப்புறமா வந்து பர்ஸு, இந்த டப்பா டிப்பா, இவ்வளோ தான் மெயினாக நான் வாங்கினது. இதை தாண்டி பெருசாக வந்து டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணல. காரணம் என்னென்னா இதை தாண்டின எல்லா விஷயங்களும் எனக்கு கொஞ்சம் விலை கூடினது மாதிரியே ஒரு வந்து ஃபீல் ஆகிடுச்சு. அதனால தான் நான் வந்து வேறு எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த கூட்டத்தில் வந்து என்னால் வந்து டிமார்ட்டை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோரே பண்ண முடியல. ஸோ இன்னும் கொஞ்சம் எனக்கு நேரம் கிடச்சி, ஸோ பிள்ளையை பார்க்குறதுக்கும் கூட இன்னொரு ஆள் சப்போர்ட்டிவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்துருக்கலாம். பட் இன்னும் நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் அப்போ போகும்போது இன்னுமே நான் உங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா இந்த டப்பா டப்பாலாம் எடுத்து தனித்தனியாக வச்சேன். ஆனால் என் பிள்ளைக்கு இந்த டப்பாவை எடுத்து விளையாடுறதுல அவ்வளோ ஆர்வம். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த டப்பா பெருசுக்குள்ளே சின்னதை வைக்கிறது, சின்னதுக்குள்ளே பெருசாக வைக்கிறது, இந்த மாதிரி மாண்டிசரி ஆக்டிவிட்டிஸ் உண்டு பார்த்துக்கோங்க. நான் கூட குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு இன்டெலிஜென்ட் டாய்ஸ் வாங்கி கொடுக்கலாமான்ட்டு நான் நிறைய யோசிச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலி அதெல்லாம் வந்து தேவையே அற்றது. ஸோ உங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ நீங்கள் அதை கையில் கொடுத்துட்டாலே குழந்தைங்களுக்கே நேச்சுரலாகவே நிறைய அந்த எப்படி சொல்கிறது, நம்மளை விட நிறைய நாலேஜ் வந்து குழந்தைங்களுக்கு இருக்குது. அவங்களே வந்து தானாக நிறைய விஷயத்த கற்றுக்குறாங்க, நம்மளை பார்த்து நிறைய விஷயத்த கற்றுக்குறாங்க. ஸோ குழந்தைங்க கிட்டேருந்தும் கற்றுக்கிறதுக்கு நமக்கு நிறைய விஷயம் இருக்குது. நம்மளும் நம்மக்கிட்ட இருந்தும் குழந்தைங்க கற்றுக்கிறனால நம்மளும் கொஞ்சம் குழந்தைங்க முன்னாடி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் நடந்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ என் பிள்ளை புத்திசாலியாக இல்லைங்கிறது எனக்கு இந்த ஆக்டிவிட்டீஸ்லேயே பயங்கரமாக தெரிஞ்சிச்சு. சரி பரவாயில்ல, நம்ம பிள்ளைக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் நான் மெயினாக இந்த 3 டப்பாக்காக தான் வந்து நான் பூந்தமல்லி டிமார்ட் வரைக்கும் நான் மெனக்கெட்டு போனேங்க. இல்லைன்னா இங்கே நான் எப்போவுமே வந்து சரவண செல்வரத்னம்ல தான் ஷாப்பிங் பண்ணுவேன். இப்போ டிமார்ட் போனதே கிடையாது. சரி போவோமே அப்படின்ட்டு மெனக்கெட்டு போயிட்டு, பட் இந்த டப்பாவை பார்த்த உடனே வாங்காமல் வர்றதுக்கு மனசே இல்லை. சரி வாங்கிட்டு எப்படியா வரோம் அப்படின்னு வந்தாச்சு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா டிமார்ட்டில் வந்து எனக்கு மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னா நான் DMartல மொத்தமே 1120 ரூபாய்க்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து அவங்க எனக்கு வந்து MRPலேருந்து 134 ரூபா சேவுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த 134 ரூபா வந்து ஆட்டோக்கே போயிருங்க. அது இன்னொரு விஷயம். இந்த மாதிரி ஒரு பெரிய கடைகளுக்கு போய் நம்ம ஷாப்பிங் போகும்போது நம்ம கவனிக்காத இன்னொரு விஷயம், நமக்கு சொல்லப்போனால் மொத்த பொருட்களையுமே வந்து 200-300 ரூபா தான் லாபமே இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த 200-300 ரூபா லாபம் கிட்டத்தட்ட நீங்களாம் ஆட்டோவில் போகிறீங்க, இல்லைன்னா அவ்வளோ பல்காக ஆர்டர் பண்ணிட்டு வரீங்கன்னா அதை தூக்கிட்டு வர்றதுக்கே கரெக்டாக போயிரும் நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக ரிவ்யூ போடலாம்னு நினைக்கிறேன். ஸோ என்னங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன். ஸோ இந்த ஷாப்பிங் எப்படி இருக்குது, ஸோ இன்னும் கொஞ்சமாக ஷாப்பிங் போகலாமா வேண்டாமாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். வாங்கிட்டு வந்த டப்பாவெல்லாம் என் பிள்ளை பாருங்கள் கீழே போட்டு ஒரு வழி பண்ணிட்டான். ஸோ ஒரு வழியை நாங்கள் வந்து ரிவ்யூ முடிக்க போகிறோங்க. என் காணொலி இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். டாடா, பாய் பாய். நாங்கள் மீண்டும் சரவணா செல்வரத்னம் ஷாப்பிங்கில் சந்திப்போம்.